ஓம் ஆதித்யாய சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கிர சனி பெயர்ச்ச ராகு கேதுவே நமோ நமக. எதையும் ஆராய்ந்து சிந்தித்து பேசும் தன்மை கொண்ட விருச்சிக ராசி அன்பர்களே, சித்திரை மாத ராசி பலன்கள் உங்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் கொடுக்க இருக்குன்னு தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம்.
இந்த வீடியோ நீங்கள் பார்க்கறதுக்கு முன்னாடி Astro Suriyan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்படியே இருக்கிற பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிருங்க. அப்படின்னா தான் நான் போகிற வீடியோஸ் வந்து உங்களுக்கு அப்டேட் ஆகிட்டே இருக்கும்.
ராசி பலன் சொல்றதுக்கு முன்னாடி அன்பர்களுக்கு வந்து ஒரு சின்ன செய்தி சொல்ல ஆசைப்படுறேன். பொதுவாகவே பார்த்தீங்கன்னா மாத ராசி பலன்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா சூரியன், புதன், சுக்கிரன், செவ்வாய் இந்த நான்கு கிரகங்களை வந்து அடிப்படையாக வச்சு தான் வந்து மாத ராசி பலன்களை வந்து நாம சொல்லுவோம். அந்த வகையில் பார்த்தோம்னா ஜனனகால ஜாதகத்தில் வந்து யாருக்கெல்லாம் புதன் தசை, சுக்கிர தசை, சூரிய தசை, செவ்வாய் தசை இல்லாட்டி வந்து புத்தி, இந்த நாலு கிரகங்களோட புத்தி நடக்குதோ அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மேக்சிமம் நான் சொல்கிற பலன்களை வந்து அதிகப்படியாக பொருந்தும். அதே மாதிரி அவங்க ஜாதகத்தில் வந்து இந்த கிரகங்களை வந்து நல்ல இடத்துல இருக்கும்போது பார்த்தீங்கன்னா நான் சொல்கிற பலன்களை விட வந்து அவங்களுக்கு வந்து நல்ல நல்ல பலன்கள் அதிகமாகவே நடக்கும். அப்படி இல்லாத பட்சத்துக்கு பார்த்தீங்கன்னா வந்து அவங்களுக்கு வந்து தீய பலன்களும் நடு நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா வந்து எனக்கு இங்கே வேலை கிடைக்குன்னு சொன்னீங்க ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி, என்ன எனக்கு வேலை கிடைக்கல, நீங்கள் பணம் வரும்னு சொன்னீங்க, எனக்கு இன்னும் பணம் வரல, அந்த மாதிரி இருந்து ஒரு சில பேர் கமெண்ட் பண்ணுறீங்க. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து உங்களோட ஜனனகால ஜாதகத்தை வந்து ஆராய்ச்சி பண்ணாதான் வந்து உங்களுக்கு எதனால வேலை கிடைக்குங்கிற விஷயம் வந்து நம்ம வந்து பார்க்க முடியும். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஒரு சில அன்பர்களுக்கு வந்து ராகு திசையோ கேது திசையோ நடந்து அந்த இரண்டு கிரகங்களும் வந்து உங்களோட ஜனன ஜாதகத்தில் வந்து நல்ல இடத்துல இல்லாமல், அதாவது பார்த்தீங்கன்னா உங்களோட ஜாதகத்துக்கு நன்மை செய்கிற இடத்துல இல்லாமல் தீமை செய்யக்கூடிய இடத்துல இருந்துச்சுன்னா அவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா இந்த ஜாதகம் ஜோதிடம் மேலே வந்து வெறுப்புகள் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா ராகு தசை கேது தசைக்கு மட்டும்தான் பொருந்தும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கிடையாது, மற்ற கிரகங்களுக்கும் பொருந்தும். ஏன்னா அந்த மாதிரி திசைகள் வரும்போது பார்த்தீங்கன்னா வந்து கடந்த ஒரு நாலஞ்சு வருஷமும் சரி எந் அந்த திசை வந்து எந்த வருடம் ஸ்டார்ட் ஆச்சோ அந்த வருடம் அந்த திசை முடிகிற வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து கஷ்டம் அப்படிங்கிற இருந்துக்கிட்டே தான் இருக்கும். கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா அதுக்கு ஒரு நல்ல சொல்யூஷன் இருக்கும். அதே சமயம் பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் வந்து நான் பரிகாரம் பண்ணிட்டேன், ஆனால் பரிகாரம் பண்ணால வந்து என்னோட துன்பம் வந்து இன்னும் குறையல அப்படின்னு ஒரு சிலர் சொல்லுவீங்க. ஆனால் அதே சமயம் பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் பண்ண பரிகாரம் வந்து சரியானதா அப்படின்ட்டு நீங்கள் ரெண்டு மூணு ஜோதிடர்கிட்ட வந்து கேட்டு வந்து தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா அப்படி சரியான பரிகாரம் பண்ணாத பட்சத்துக்கு வந்து உங்களுக்கு வந்து அந்த துன்பம் வந்து திரும்பியும் தொடரலாம். ஏன்னா பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான ஜாதகங்களுக்கு பார்த்தீங்கன்னா நான் சொல்கிற பலன்கள் வந்து என்ன என்னோட வீடியோவில் பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் வந்து நன்மைகள் தான் நான் ஜாஸ்தி சொல்லுவேன். ஜனனகால ஜாதகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல திசை நடக்கும்போது பார்த்தீங்கன்னா நான் சொல்கிற பலன்கள் வந்து அவங்களுக்கு வந்து கண்டிப்பாக அப்படியே நடக்கும். அப்படி இல்லாத பட்சத்துக்கு பார்த்தீங்கன்னா நான் சொல்கிற பலன்களை வந்து ஒரு சில மாறுபாடுகள் வேணால் இருக்கலாம்.
மற்றபடி பார்த்தீங்கன்னா அதிகமான பலன்கள் வந்து பொருந்தக்கூடிய பலன்களாக தான் இருக்கும். அதற்காண்டி பார்த்தீங்கன்னா வந்து எந்த ஒரு ஜோதிடமே வந்து தவறாக நினைக்க வேண்டாம். ஏன்னா பார்த்தீங்கன்னா ஜாதகம் அப்படிங்கிற ஒரு அமைப்பு வந்ததே வந்து உங்களுக்கு சாதகமான பலன்கள் சொல்றதுக்கு தான். பொதுவாகவே பார்த்தீங்கன்னா மனிதர்களோட வாழ்க்கை அப்படிங்கிறது வந்து இன்பம் துன்பம் இரண்டுமே கலந்தது மாதிரி தான் இருக்கும். அதனால பார்த்தீங்கன்னா அன்பர்கள் வந்து எனக்கு வந்து எப்பவுமே துன்பம் மட்டுமே வருதுன்னு நினச்சி வருத்தப்படாதீங்க. கண்டிப்பாக வந்து உங்களுக்கு இன்பமும் வரும். அதற்கான கால சந்தர்ப்ப சூழ்நிலை அமையாத பட்சத்துக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கால தாமதமாக வச்சு கண்டிப்பாக வரும். ஸோ இந்த மாத ராசி பலன்களை வந்து நம்ம இனிமேல் பார்க்கலாம். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த சித்திரை மாதம் பார்த்தீங்கன்னா தொழிலில் வந்து ஒரு நல்ல முன்னேற்றம் கிடைக்கும் மாதமாக இருக்கும். ஏன்னா அந்த மாதத்தோட தொடக்கத்திலே பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு பத்துக்கு அதிபதியான சூரியன் வந்து இந்த மாதம் வந்து உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்துல உச்சமாகிறாரு. பத்தாம் இடத்த அதிபதி ஆறாம் இடத்துல உச்சம் அப்படின்னு எடுத்துக்கும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பதவி உயர்வும் சரி, உங்களுக்கு வந்து தொழிலில் வந்து அந்தஸ்து மதிப்பு மரியாதை எல்லாமே வந்து அதிகமாகும். ஆனால் அதே சமயம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆறாம் இடத்தை வந்து சூரியன் உச்சமாகிறது அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு வந்து உங்களோட உழைப்பை வந்து கொஞ்சம் அதிகமாக எடுத்துக்கும். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதம் வந்து அதிகப்படியான உழைப்பை வந்து நீங்கள் செய்ய வேண்டியிருக்கும். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஆறாம் இடத்துல சூரியன் உச்சம் அப்படின்னு எடுத்துக்கும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எதிரிகள் அப்படிங்கிற வந்து இந்த காலகட்டம் இருக்க மாட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து பெரிய பெரிய அதிகாரிகளும் சரி, உயர் பதவியில் இருக்கிறவங்களோட நட்பு வந்து இந்த காலகட்டம் உங்களுக்கு கிடைக்கும். அவங்க வந்து உங்களுக்கு வந்து நிறைய சப்போர்ட் பண்ணுவாங்க. அவங்க மூலமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நிறைய அனுகூலமான பலன்கள் கிடைக்கும். அடுத்து பார்த்தோம்னா உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்துல இருக்கிற குரு பகவான் வந்து ஏப்ரல் இருபத்தி ரெண்டாம் தேதியிலிருந்து வக்கர நிலையில உங்கள் ராசிக்கே திரும்ப வராரு. இந்த அமைப்பு பார்த்தீங்கன்னா முன்பை காட்டிலும் வந்து ஒரு சிறப்பான அமைப்பு இல்லை. ஏன்னா இரண்டாம் இடத்துல சஞ்சரிக்கிற குரு பகவான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல ஒரு மதிப்பு, உங்கள் பேச்சிலேயும் வந்து நல்ல ஒரு திறமையை கொடுத்துருப்பாரு. ஆனால் அவர் வந்து இந்த காலகட்டம் வந்து உங்கள் ஜென்ம ராசிக்கு வரும்போது பார்த்தீங்கன்னா ஒரு சில மன உளைச்சல்களுக்கு உண்டான ஆ ஆளாவீங்க நீங்கள். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஜனகால ஜாதகத்தில் வந்து குரு பகவான் அதாவது நல்லா இல்லாத பட்சத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சிலரில் வந்து நீங்கள் ஏமாற்றப்படக்கூடிய சூழ்நிலைகள்லாம் இந்த காலகட்டம் உண்டாகும். அதனால் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து எப்பயுமே வந்து ஒரு சிலர் கூட வந்து எச்சரிக்கையாக நடந்துக்கோங்க. விருச்சிக ராசி அன்பர்கள் வந்து எப்பயுமே பொதுவாக பார்த்தீங்கன்னா எச்சரிக்கை குணமுடையவங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தோட ஏப்ரல் முப்பதாம் தேதியிலிருந்து சனி பகவான் வந்து உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்துலேருந்து வக்கரமாகறாரு. இந்த வக்கர நிலை அப்படின்னு எடுத்துட்டோம் பார்த்தீங்கன்னா அது வந்து உங்கள் ராசியை நோக்கி வர அமைப்பு. அதனால பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்துல கேது பகவானும் சனி பகவானும் சந்திருக்க இந்த காலகட்டம் வந்து உங்களுக்கு வந்து பேச்சில் வந்து ஒரு சில தடுமாற்றங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஜனகால ஜனகால ஜாதகத்தில் வந்து சனி பகவான் நல்லா இல்லாத பட்சத்துக்கு நீங்கள் வந்து ஒரு சில வார்த்தைகளை பேசி பிரச்சனைகள் நீங்களே விலைக்கு வாங்குற அளவுக்குலாம் வந்து ஒரு சில சூழ்நிலைகளை உண்டு பண்ணும்.
ஜனகால ஜாதகத்தில் வந்து சனி பகவான் நல்லா இருக்கிற பட்சத்துக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல வருமானமும் சரி, குடும்பத்துல வந்து சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு ஏழுக்கும் பன்னெண்டுக்கும் அதிபதியான சுக்கிரன் வந்து இந்த மாதம் தொடங்கி இரண்டு நாள்லேயே உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்துல போய் உச்சமாகறாரு. ஐந்தாம் இடத்துல சுக்கிரன் உச்சமாகி புதன் வேற கூட சேர்ந்துருக்கனால பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஐந்தாம் இடத்துல புதன் சுக்கிரன் சேர்க்கை ஏற்படுது. இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து காதல் உணர்வுகள் வந்து கொஞ்சம் அதிகமாகும். அது மட்டும் இல்லாமல் பொழுதுபோக்கு நிகழ்ச்சியில் வந்து நீங்கள் ரொம்ப ஆர்வம் காட்டுவீங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா வந்து எப்பயுமே சந்தோஷமா இருக்கணும், எப்பயுமே ஜாலியாக இருக்கணும், எப்பயுமே வந்து என்டர்டெயின்மெண்ட் பண்ணிக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிற எண்ணங்கள்லாம் அந்த காலகட்டம் உருவாகும். அதே மாதிரி ஐந்தாம் இடத்துல சுக்கிரன் உச்சம் புதன் சேர்க்கை அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா உங்களோட புத்திசாலித்தனமும் இந்த காலகட்டம் நல்லா இருக்கும். நீங்கள் எந்த ஒரு செயலாக இருந்தாலும் சரி நல்லா திட்டவட்டமாக சரியாக செயல்படுத்துவீங்க. ஆனால் அதே சமயம் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் வந்து உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்துல சஞ்சரிக்கின்ற செவ்வாய் பகவான் மே ஏழாம் தேதியிலிருந்து உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்துக்கு போகிறாரு. ஏழாம் இடத்துல சஞ்சரிக்கின்ற இந்த காலகட்டம் வந்து உங்களுக்கு வந்து நன்மையான காலகட்டமாக இருந்திருக்கும். முக்கியமாக பார்த்தீங்கன்னா உங்கள் கணவன் அல்லது மனைவி வழியில் வந்து நிறைய அனுகூலமான பலன்கள் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு கிடச்சிருந்திருக்கும். ஆனால் இந்த மாதத்தோட பிற்பகுதி மே ஏழாம் தேதிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா மே மூணாம் தேதியிலே வந்து உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்துல சஞ்சரிக்கின்ற புதன் வந்து உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்துக்கு போகிறாரு. அதே மாதிரி மேலா மே ஏழாம் தேதியிலேருந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்துல ச சஞ்சரித்த செவ்வாய் வந்து உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்துக்கு போகிறாரு. அப்போ பார்த்தீங்கன்னா மே ஏழாம் தேதிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு ஆறுக்கும் ஆறாம் வீட்டு அதிபதியும் எட்டாம் வீட்டு அதிபதியும் பரிவர்த்தனை ஆகிறாங்க. இந்த ஆறாம் வீட்டு அதிபதியும் எட்டாம் வீட்டு அதிபதியும் பரிவர்த்தனை ஆகிறது வந்து ஒரு வகையில் வந்து ராஜயோகத்தை ஏற்படுத்தினாலும் ஆறாம் இடம் எட்டாம் இடம் அப்படிங்கிற வந்து ஒரு சிறப்பான வீடு கிடையாது. உங்களுக்கு வந்து பிரச்சனைகளை வந்து எந்த வழியிலேருந்து வரும்னு உங்களுக்கு தெரியாது. அதே மாதிரி உங்களுக்கு கெடுதல்கள் செய்கிறவங்க வந்து என் யார் பண்ணுறாங்கங்கிற விஷயம் உங்களுக்கு தெரியாது. உங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகளும் பார்த்தீங்கன்னா வந்து முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் வந்து ரகசியமாக வச்சுக்கிட பார்ப்பீங்க. அதுலேயே முக்கியமாக பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசியில் இருக்க பெண்களுக்கு வந்து இந்த காலகட்டம் வந்து உடல் நிலையில வந்து கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க. ஏன்னா ஆறாம் இடத்தையும் எட்டாம் இடத்தையும் பரிவர்த்தனை ஆகி அது மட்டும் இல்லாமல் எட்டாம் இடத்துல ராகு செஞ்சிருக்க இந்த காலகட்டம் வந்து ஜனனகால ஜாதகத்தில் வந்து செவ்வாயோ புதனோ ராகுவோ மூன்று கிரகங்கள் ஏதாச்சும் இரண்டு கிரகங்கள் சரியில்லாத பட்சத்துக்கு ஒரு சிலருக்கு விருச்சிக ராசி அன்பர்கள் இருக்கிற ஒரு சிலருக்கு வந்து கண்டங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. அதனால் பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசி அன்பர்கள் வந்து இந்த மாதத்தோட பிற்பகுதி அதாவது மே ஏழுக்கு பிறகு வந்து கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. மற்றபடி பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தோட முற்பகுதி அப்படிங்கிறது உங்களுக்கு ஃபேவரட்டான மாதமாக இருக்கும். நல்ல ஒரு சந்தோஷம், நல்லா என்டர்டெயின்மெண்ட் பண்ணுற மாதமாக இருக்கும். மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்தோட முற்பகுதி அப்படிங்கிறது வந்து ந நன்மை, அதிகப்படியான நன்மைகளும், இந்த மாதத்தோட பிற்பகுதி அப்படிங்கிறது வந்து நன்மை தீமை இரண்டுமே கலந்து நடக்கக்கூடிய அமைப்புமாக தான் இருக்குது. ஸோ அந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காம நம்ம Astro Suriyan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.